கன்னியாஸ்திரியின் காம வெறி. நம்ம இப்படி சுதந்திரமாக இருக்க முடியலையே, எல்லாரையுமே சந்தோஷமாக இருக்க முடியலையே, எல்லாரும் மாதிரி நம்ம அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வருது. ரெண்டு பயலுக ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பயலுகளும் அந்த ரெண்டு பொண்ணும் கஜமுஜாக்ஸ். பாவல் என்கிற சாத்தானிஸ்ட், பைபிள்லே பைபிளுக்கு எதிரிகள். பைபிளுக்கு எதிரிகள்னால் இது வரைக்கும் எனக்கு தெரியாது சாமி. அதை பார்த்துருவா, பார்த்த உடனே சண்டை வந்துடும், வெளியே போடி அப்படின்னு துரத்திடுவா. துரத்தின உடனே நேராக போய் கடல் முன்னால் நிற்பா, வயிறு உப்பி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கிளைமேக்ஸை பார்த்து தெரிஞ்சுங்க. ஆனால் கிறிஸ்தவ மதத்தை கிளி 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 கிழிச்சு போட்டாங்க. டன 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 டன் டன் டாங் அப்படியே கீழே இறங்குறா. ஒரு பொண்ணு ஒரு வாலிபனை பார்த்த உடனே அப்படியே இடுப்புக்கிட்ட வர்றான்னா என்ன அர்த்தம்? என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Peoples Talk சேனல் நேயர்களே, கன்னியாஸ்திரியின் காம வெறி படத்தின் திரை விமர்சனம். மன்னிக்கணும், அந்த படத்து பேர் கன்னியாஸ்திரியின் காம வெறி அல்ல. ஆனால் ஒரிஜினல் பேர் கன்னியாஸ்திரியின் காம வெறி தான். படத்து பேர் maria. இந்த படத்தை ஹரிஹர சுதன் என்பவர் தயாரித்திருக்கிறார், இயக்கியிருக்கிறார். எல்லாருமே புதுமுகங்கள். ஒரே ஒரு ஆள் பாவல், நிறைய பேர் தெரியாத நடிகரை பாவல். அவர் ஒரு 2-3 படத்தில் நடிச்சிருக்கார். கதை என்னென்னா, கன்னியாஸ்திரி, அதாவது இயேசுவுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள், கிறிஸ்தவ மதத்தில் ரொம்ப இன்வால்மெண்ட் உள்ளவங்க. இப்போ எப்படி ஜைன மதத்திலிருந்து ஒரு துறவி அனுப்புகிறாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க வீட்டிலேருந்து துறவி அனுப்புவாங்க இந்த ஜைன மதத்துக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவத்துலேயும் கன்னியாஸ்திரி இருக்குது. நாங்கள் எல்லாம் என்ன சொல்லுவோம்னா, அங்கே படிக்கும்போது கன்னியாஸ்திரி இருந்தாங்க, அம்மாங்க, அவங்கள அம்மாங்கன்னு தான் சொல்லுவோம். அதாவது வெள்ளை அங்கி தான் அவங்க அழிச்சவங்க, தலையில் அப்படி போட்டுருவாங்க, முடியெல்லாம் காட்ட மாட்டாங்க, அழகற்றவர்களாக தங்களை காட்டிக்கொள்வார்கள் அம்மாங்க. கன்னியாஸ்திரி படத்தில் ஒரு கன்னியாஸ்திரி இருக்கா. அவளுக்கு என்னென்னா, நம்ம இப்படி சுதந்திரமாக இருக்க முடியலையே, எல்லாரையுமே சந்தோஷமாக இருக்க முடியலையே, எல்லாரும் மாதிரி நம்ம அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வருது. அதுக்கு தோதா என்ன பண்ணுறா, இவ போய் ஒரு 10 நாள் லீவு கிடைக்க கன்னியாஸ்திரிக்கு. பொதுவாக கன்னியாஸ்திரி லீவு எடுக்க மாட்டாங்க, இதில் ஏதோ புதுசாக சேர்த்துருக்காங்க. அந்த கன்னியாஸ்திரி என்ன பண்ணுறா, நேராக தன்னுடைய உறவினர் வீட்டு பெண்ணு தங்கியிருக்க ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் போய் தங்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பயலுக ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பயலுகளும் அந்த ரெண்டு பொண்ணும் கஜமுஜாக்ஸ், எப்போ பார்த்தாலும் வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொண்ணு அங்கே போய் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அவங்க கஜமுஜாக்ஸ் பண்ணுறதெல்லாம் காதில் விழுது, அப்படியே உணர்வு பொங்கி விட்டது. அவ்வளோ பொம்பளை தானே. ஸோ அவளுக்கு என்ன பண்ணுறா, அப்படி நம்ம கிறிஸ்தவ மதத்தை விட்டு விலகிடுவோம், அதாவது கன்னியாஸ்திரி ஆகக்கூடாதுன்னு சொல்லி அம்மாட்ட போய் சொல்கிறா. அம்மா என்ன சொல்கிறா, இயேசுவுக்கு நான் ஒன்று அர்ப்பணிச்சிருக்கேன், இன்னும் தூக்கி வெளியே போட்டுருவா போகலையே அப்படின்ட்டு. மறுபடியும் அந்த இடத்துக்கு வருவா. வந்த உடனே அங்கே ஒருத்தியினுடைய காதலனோட இவளுக்கு உறவு ஏற்படுது. ஒரு நாள் கஜம் ஜாஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் மறுபடி பாவல் என்கிற சாத்தானிஸ்ட், பைபிள்லே பைபிளுக்கு எதிரிகள். பைபிளுக்கு எதிரிகள்னால் இது வரைக்கும் எனக்கு தெரியாது சாமி, நான் படித்தே இல்லை, ஆனால் உண்மை இது. சைத்தான் வேதம் என்று ஒன்று இருக்குது, அது பைபிளிலிருந்து பிரிஞ்சது. எப்படின்னா, இப்போ நம்ம ஈவேரா இருக்கார் இல்லையா, ஈவே ராமசாமி நாயக்கர், அவர் இந்து தான், ஆனால் அவர் நாத்தியனாக இருக்கார் இல்லையா? அதே மாதிரி கிறிஸ்தவத்தில் நாத்தியம் ஒன்று இருக்குது, அதாவது சைத்தானிசம் அப்படின்னு. அது அந்த காலத்திலேயே இருக்குது. இன்னும் சிலர் அதில் இருக்காங்க. அப்படி எப்படின்னா, இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன, யோ இயேசு மனிதனசனத்தனையே பிறந்தார், மனுஷன் எவனாச்சும் ஜீவசமாதி அடைஞ்சால் உடனே ஆண்டவன்ட்டு போயிடுவானே, மறுபடியும் பிறப்பாராங்கிற மாதிரி ஒரு கருத்து. அதாவது பைபிளில் உள்ள சில மாந்திரிக விஷயங்களை எதிர்க்கக்கூடிய விஷயம். அவங்க வந்து ஹே சாத்தான் அப்படிம்பாங்க. அந்த பாவலுடைய தொடர்பு இவளுக்கு கிடைக்கிது. நாம் நினச்சோம் சரி பாவலை கல்யாணம் பண்ணிக்குவான்னு பார்த்தா கிளைமாக்ஸில் மறுபடியும் அந்த தன்னுடைய தோழியினுடைய காதலனை கஜம் ஜாஸ் அவன் பேண்ட்டை வைப்பான். ஏதோ அது செக்ஸ் தான் படம், ஏ சர்டிஃபிகேட் தான். அதை பார்த்துருவா. பார்த்த உடனே சண்டை வந்துடும், வெளியே போடி அப்படின்னு துரத்திடுவா. துரத்தின உடனே நேராக போய் கடல் முன்னால் நிற்பா, வயிறு உப்பி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கிளைமேக்ஸை பார்த்து தெரிஞ்சுங்க. அதாவது நல்ல கதையை சொல்ல வந்த ஹரிசுதன் கிளைமேக்ஸில் ஒரு திருப்தியான விஷயத்தை சொல்லலையேங்கிறது தான் எனக்கு வருத்தம். மற்றபடி அருமையான விஷயங்க. அதாவது எல்லாருமே சொல்கிறாங்க இந்து மதத்தில் தான் நாத்திகம் இருக்குது, இந்துலாம் இந்து கிழவர்களெல்லாம் திட்டுறானு திட்டுறானு. ஆனால் கிறிஸ்தவ மதத்தை கிளி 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 கிழிச்சு போட்டாங்க. அதாவது சைத்தான் தான் உயர்ந்தவர், இயேசு சும்மா டுபாக்கூர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆதாரங்களாம் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு படம் இந்தியாவில் வந்ததே இல்லை. முதல் முதலாக இந்த ஹரிஹரசுதன் இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் செக்ஸாக தான் இருக்குது, அதாவது பேஸ்ட் ஆன் செக்ஸ். அதனால தான் நாங்கள் கன்னியாஸ்திரியும் காம வெறினோம். அவ தோழியோட காதலன்னு தெரியும், தோழியோட காதலனை விட உனக்கு என்ன போடா அப்படின்னு துரத்தி விடணும்ல. ஸோ அந்த இடத்துல இயக்குனர் இடறி விட்டார்.
அதனால தான் சொன்னேன் கன்னியாஸ்திரியின் காம வெறி அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதான். அப்போ முதல்ல நான் நினச்சேன் பாவலை கல்யாணம் பண்ணிப்பாருன்னு பார்த்தா பாவலன் கல்யாணம் பண்ணிக்கல, தோழியினுடைய காதலனுடைய கஜம்ஜாஸ் மீண்டும் அகைன் அதை நேரில் பார்த்துடுறா, சண்டைக்கு வந்துடுறா. ஸோ அவளுக்கு வேறு ஆசை எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஒரு நகை போடணும், ஒரு சினிமாவுக்கு போகணும். நீ கன்னியாஸ்திரியினுடைய காமவெறின்னு ஏன் சொல்கிறேன்னா, அவளுக்கு அந்த உடல் உறவுல தான் ஆசை திரும்ப திரும்ப இருக்கே தவிர, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறா, லிப்ஸ்டிக் போட்டால் சினிமாவுக்கு போகிறா, சரி அப்படியே ஒரு டூர் அடிப்போம் அப்படிலாம் கிடையாது. காம வெறி. அதனால் நல்ல விஷயங்களை சொன்ன இயக்குனர் ஹரிஹரசுதன் இந்த மாதிரி செக்ஸு பேஸ்டாக எடுத்திருக்காரு. அது காரணம் என்ன, படம் பிஸ்னஸ் ஆகணும்ல. ஸோ செக்ஸு பிரியர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஆனால் இது கிறிஸ்தவர்கள் யாரும் பார்த்துடாதீங்க. பார்த்தீங்கன்னா இயேசு உங்களை கண்ணை குத்திடுவார். அதனால் தயவு செய்து கிறிஸ்தவர்கள், அதாவது கிறிஸ்தவ மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், இயேசுவை தங்களுடைய முதல் கடவுளாக அங்கீகரித்திருக்கவங்களாம் போகாதீங்க. மற்றபடி நம்ம மாதிரி நம்ம ஜாலி பர்சன் இருக்காங்கல்ல, ஐ ஆ கஜ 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 அப்படிங்கிற ஆட்கள்லாம் கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் பார்க்கும்போது கிறிஸ்தவத்துக்கு எதிரான விஷயங்களை சொல்லுவாங்க, அது உண்மையான விஷயங்கள், அதை நீங்கள் சொல்லலாம். அதாவது சில இப்போ நான் என் கூட ஒருத்தர் இருந்தார், RSS இந்த படத்துக்கு உதவி பண்ணியிருக்கிறார். ஏண்டா அப்போ இந்து மதத்துக்கு எதிரானதுக்கு யார் காசு கொடுக்கா? இந்தி மதத்துக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வருது, அதை பூரா பேசாமல் இருந்துடுறீங்க. நம்ம திமுக முதல்வர் வந்து இந்து பண்டிகைகளுக்கு எதுக்கும் வாழ்த்து சொல்கிறதே இல்லை. அந்த மாதிரி நீங்கள் RSSக்கு பணம் கொடுத்து இந்த படத்தை எடுத்திருக்குன்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், எத்தனை நாத்திய படங்கள், எத்தனை பெரியார் காசு கொடுத்து வந்திருக்கு. ஏண்டா இந்துவில் நாத்தியம் இருந்தால் தப்பு இல்லை, கிறிஸ்தவ மதத்தில் நாத்தியம் இருக்கக்கூடாதா என்ற கேள்வி தான் எழுகிறது. ஆனால் அதெல்லாம் விட்டுருங்க. டன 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 டன் டன் டாங் அப்படியே கீழே இறங்குறா. ஒரு பொண்ணு ஒரு வாலிபனை பார்த்த உடனே அப்படியே இடுப்புக்கிட்ட வர்றான்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுங்க. இப்படி பல சீன்கள் இருக்குது. இந்த சீன்களுக்காக இந்த கன்னியாஸ்திரியின் காமவெறி படத்தை போய் பாருங்கள். படத்து பேர் Maria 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 Maria. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.